السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد الفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அன்ஆம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே நூற்று அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே கூறுகிறார், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நிச்சயமாக எனது தொழுகை, எனது வணக்கம், எனது இபாதத், எனது அர்ப்பணம், எனது ஜீவியம், எனது மரணம் அனைத்தும் அகிலத்தின் ரப்பாகிய அல்லாஹ்வுக்கு மட்டுமே உண்டு என்று யார் பிரகடனப்படுத்துகிறார்களோ, யார் அதன்படி அமல் செய்கிறார்களோ அவர்கள்தான் முஸ்லிம்களிலே முதல் முதலாமவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே தெளிவுபடுத்துகிறார். லா ஷரீக லஹ், அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்க கூடாது. வபதாலிக உமிர்து, நான் அப்படித்தான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். ஃபஅனா அவ்வலுல் முஸ்லிமீன், நான் தான் முஸ்லிம்களிலே முதலமானவன் என்று அதாவது நபிமார்கள் பிரகடனம் செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
இந்த விடயத்தை ஒவ்வொரு முஸ்லிம்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதன்படி யார் அமல் செய்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான முஸ்லிம் என்று திருமறை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்றால், உதாரணத்திற்கு பாருங்க, இந்த உலகத்திலே ஒவ்வொரு மார்க்க அறிஞர்களும் இஸ்லாமிய தலைவர்களும் இஸ்லாமிய லீடர்களும் அவர்கள் தன்னுடைய பதவியை இஸ்லாத்திற்காக இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டார், பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் வாசகம் என்னவென்றால், மக்கள் மத்தியில் அவர்கள் கூறுவார்கள், சொல்வார்கள், ஓ மக்களே, ஓ முஸ்லிம்களே, நான் தலைமை பதவி வகித்திருந்தாலும், நான் இஸ்லாமியத்தை இஸ்லாத்திற்கு லீடராக இருந்தாலும், இஸ்லாமிய அமைப்பிற்கு அமீராக இருந்தாலும், நான் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும், நான் அல்லாஹ்வுடைய கட்டளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துப்படி நான் அமல் செய்தால் என்னை பின்பற்றுங்கள். நான் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்தால், நான் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்தால் என்னை புறக்கணித்து விடுங்கள் என்று ஒவ்வொரு தலைவரும் அறிவித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஹலீஃபா அவ்வல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பிரகடனம் தான் செய்தார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பிரகடனம் தான் செய்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த பிரகடனம் தான் செய்தார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதவி ஏற்கும் போது இந்த பிரகடனம் தான் செய்தார்கள். அதே போன்று தான் முஹத்திஸீன்களாகிய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களும் அதைத்தான் சொல்லுவார்கள், என்னுடைய ஹதீஸை நான் தொகுத்து வழங்கி இருக்கின்றேனே, குர்ஆனுக்கும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு சொல்லக்கூடிய ஹதீஸாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் புறக்கணித்து விடுங்கள். அதே போல தான் அன்பானவர்களே, இமாமே அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாமே ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாமே அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாமே மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இந்த பெரிய இமாம்களும் அவர்கள் சொன்ன வாசகம் என்ன?
நான் இமாமாக இருக்கிறேன், நாங்கள் இமாமாக இருக்கிறோம், நாங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடந்தால் என்னை பின்பற்றுங்கள், இல்லை என்று சொன்னால் எங்களை புறக்க புறக்கணித்து விடுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. நாங்கள் உமக்கு தொகுத்து சொல்கிறோம், உங்களுக்கு எடுத்து அறிவிக்கிறோம். அதனால் தான் இந்த விஷயத்தை சகோதரர்களே எந்த அளவுக்கு என்று சொன்னால் தலைமை பதவி வகித்தோர் யாராக இருக்கிறார்களோ அவர்கள் இதை கட்டுப்பட்டு நடந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி அவர்களுக்கு கிடைக்கும். இதை முஸ்லிம்கள் கண்டிப்பாக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதே போலத்தான் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, சில மக்கள் இருப்பார்கள். எப்படின்னா சில முஸ்லிம்கள் சில மக்கள் இருப்பாங்க. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால், அவருடைய குடும்பத்திலே அவருடைய மகனாருக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது நிக்கா செய்ய வைக்க வேண்டும், ஏதாவது திருமணம் நடத்தாட்ட வேண்டும் என்றால் தெரியாது, ஈஜாப் கபூல் செய்ய வைக்க தெரியாது. அதே போல அவருடைய அவருக்கு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தை குழந்தையுடைய காதிலே பாங்கு சொல்ல தெரியாது. அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்றால் அவருடைய குடும்பத்தில் யாராவது இறந்து விட்டால், யாராவது மௌத்தாகி விட்டால் அந்த ஜனாசாவை தொழ வைக்க தெரியாது. இருக்காங்களா இல்லையா? பல பேர் இருக்காங்களா இல்லையா? ஆனால் அன்பானவர்களே, பள்ளிவாசலில் வந்து விட்டால் இமாம்களை அதட்டுவார்கள், இமாம்களை கண்ணியப்படுத்த மாட்டார்கள், இமாம்களை அவதூறு கூறுவார்கள், இமாம் மீது பல விஷயங்களை சாட்டுவார்கள். ஆனால் சகோதரி சிந்தித்து பார்க்க வேண்டும், அவர்களுக்கு எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த வேண்டுமோ கண்டிப்பாக கண்ணியப்படுத்த வேண்டும். இது முஸ்லிம் கவனத்தை வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே போன்றுதான் அன்பானவர்கள் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, ஒரு நோயாளி இருக்கிறார். அவர் நோய்க்காக வேண்டி மருத்துவம் செய்கிறார், மருத்துவம் செய்கிறாரு, அவருக்காக ஊசி போடப்படுகிறது, அவர் அறுவை சிகிச்சை செய்து கொள்கிறார். இந்த எல்லா ட்ரீட்மெண்ட் பண்ண பிறகும் கூட அவருக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை, அவருக்கு ஷிஃபா கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட மனுஷன் என்ன செய்ய தெரியுமா? ஏழைகளுக்கு சதக்கா செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு வாரி வழங்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸதகத்து ரத்துல் பலா. உங்களுக்கு ஏதாவது முசீபத் வந்து விட்டால், உங்களுக்கு ஏதாவது நோய்கள் வந்து விட்டால், உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து விட்டால், பதட்டத்தை மேல் பதட்டம் இருந்து விட்டால், கவலைக்கு மேல் கவலை இருந்து விட்டால், நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் எதுவென்றால் அஸ்ஸதகத்து ரத்துல் பலா. நீங்கள் சதகா செய்யுங்கள். அதன் மூலமாக உங்களுடைய முசீபத்துகள், பலாக்கள், எந்த துன்பங்கள் இருந்தாலும் அல்லாஹ் அகற்றுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. முஸ்லிம்களே, இதை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரிக்கு போறீங்களா? அங்க ஐநூறு ரூபாய் ஃபீஸ் ஆகும் இல்ல, ஒரு அஞ்சு ரூபாய் ஏழை கொடுத்துட்டு போங்க. ஊசி போடுறது போறீங்களா? ஒரு ரெண்டு ரூபாய் ஏழைக்கு தர்மம் பண்ணிட்டு போங்க. ஏதாவது ஆபரேஷன் தியேட்டர் போறீங்களா? ஒரு பத்து ரூபாய் ஏழை கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக உன்னுடைய முகத்திலே அல்லாஹ் ஷிஃபா வைத்திருந்தால் கண்டிப்பாக இந்த சதகாவின் மூலமாக அல்லாஹ் அகற்றுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இது முஸ்லிம்கள் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, அதே போலத்தான் அன்பானவர்களே, சில முஸ்லிம்கள் இருப்பாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? கழுத்துல செயின் போட்டுவாங்க, நல்லா நல்லா மோட்டா செயின் போட்டுக்கிறாங்க இல்லையா? அதே போல கையில என்ன செய்வாங்க? காப்பு போட்டுக்குவாங்க. காப்பு போடுறாங்களா இல்ல? காப்பு போட்டுக் கொள்வார்கள். அதே போல கைகளிலும் கால்களிலும் கருப்பு கயிறு கட்டிக் கொள்வார்கள். கேட்டா சொல்லுவாங்க, இதன் மூலமாகத்தான் இப்ப எனக்கு பல நன்மை கிடைக்கிறது, பல துன்பங்கள் அகற்றப்படுகிறது என்று யாராவது ஒரு முஸ்லிம் சொல்கிறான் என்று சொன்னால் அவன் மிகப்பெரிய ஒரு பாவம், தவறு, குற்றம் செய்து கொண்டிருக்கிறான். சரிப்பா, நன்மை துன்பக்கா துன்பத்துக்காக நான் போடல, இது ஏன் நான் செய்யறேன்னு சொன்னா, இன்றைய காலத்துல ஸ்டைல் ட்ரெண்டா இருக்கு, மக்கள் பார்க்கறாங்க, மக்கள் ரசிக்கிறாங்க, மக்கள் விரும்புறாங்க, அதுக்காக செயின் போட்டுக்கிறேன், கையில காப்பு போட்டுக்கிறேன், அதாவது கருப்பு கயிறு கட்டிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு முஸ்லிம் செய்கிறான் என்று சொன்னால் இதுவும் இஸ்லாம் தடை செய்கிறது. ஏன் தடை செய்கிறது தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தஷப்பா பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ, யார் மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களே. எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயங்களை யார் நன்மைக்காகவோ தீமைக்காகவோ ஸ்டைலுக்காகவோ நீ போட்டாலும் கூட மாற்று மத கலாச்சாரம் என்று சொன்னால் அது தவறு, அது பாவம், அது குற்றம். இந்த விஷய இந்த விஷயத்திலே முஸ்லிம்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அதே போல அன்பான மேலும் பாருங்க, இந்த தொழுகை இருக்குல்ல, நாம் தொழுகிறோம். இந்த தொழுகை இருக்கிறதே அன்பானவர்களே, மறுமை நாள்ல கபர்ல போறோம்ல, கபர்ல கூட அந்த இருட்டறையை வெளிச்சமாகக்கூடிய சக்தி அல்லாஹ் அந்த தொழுகைக்கு தந்திருக்கிறான். அங்க விஷ ஜந்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த விஷ ஜந்துக்களை அகற்றக்கூடிய சக்தியை அல்லாஹ் அந்த தொழுகைக்கு தந்திருக்கிறான். மஹ்ஷர் மைதானத்தில் மக்கள் எல்லாம் பதட்டத்தில் இருப்பார்கள், தவிப்பார்கள், துடிப்பார்கள். அந்த நேரத்தில் தொழுகை நமக்கு உதவி செய்யும். எதுவரை என்று சொன்னால் சொர்க்கத்துக்கு போற வரையும். எந்த பிரச்சனை இருந்தாலும் தொழுகை இருக்கின்றதே, தொழுகையின் மூலமாக அல்லாஹ் அதை அகற்றுவான். கபர்ல, மஹ்ஷர்ல, மறுமையில எப்படிப்பட்ட பிரச்சனை கூட இந்த தொழுகை அகற்றுகிறது என்று சொன்னால், இந்த உலகத்தில் நாம் சரியாக முறையாக தொழுதால் நமக்கு ஒரு பிரச்சனை வருமா? அந்த பிரச்சனை இருந்தால் அந்த தொழுகை அகற்றாமல் இருக்குமா? எனவே அன்பானவர்களே, இந்த தொழுகையை சரியாக முறையாக கடைபிடித்தால் உலகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த கஷ்டங்களும் இல்லாமல், எந்த சிரமங்களும் இல்லாமல் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு தருவான். அந்த பவர்ஃபுல் சக்தி தான் அந்த தொழுகைக்கு இருக்கிறது. மேலும் பாருங்கள் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் இருக்குல்ல, இஸ்லாத்துக்குன்னு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது, ஒரு கஷிஷ், ஒரு கரிஷ்மா. முஸ்லிம்களுக்கு தெரிய மாட்டேங்குது, மாற்று மதத்தவனுக்கு தெரியுது. இஸ்லாம் என்பது சாதாரண மார்க்கம் அல்ல சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்ட மார்க்கம் தான் இஸ்லாம். எந்த அளவுக்கு என்றால், நாம் பார்ப்போம், அமெரிக்காவுடைய மிக பிரபலமான ஒரு டான்சர் இருந்தார் தெரியுமா? அவர் பேர் என்ன? Michael Jackson. Michael Jackson dance master இல்லையா? பிரபலமான டான்ஸ் மாஸ்டர். ஒரு நிமிஷம் அவர் கால ஆடினாரு வச்சுக்க, பல ஆயிரக்கணக்கான கோடிகள் அவருடைய காலடியில கொட்ட கொட்ட தயாராக இருந்தார் மக்கள். செல்வ செழிப்போடு அந்த மனுஷன் வாழ்ந்தான். உலகத்துல மிகப்பெரிய ஒரு பிரபலம், கோடான கோடி ரசிகர்கள். அப்படி இருந்தும் கூட அவருக்கு நிம்மதி கிடைக்கல. நிம்மதி இல்லாம துடிச்சிட்டு இருந்தா மனுஷன். சகோதரர்களே, ஒரு நண்பனை சந்திக்கிறார். ஒரு நண்பனை சந்திக்கும் போது அவர் குர்ஆனை அன்பளிப்பாக தருகிறார். குர்ஆனை அன்பளிப்பாக தருகிறார். அந்த குர்ஆனை படித்து வாசித்து பார்க்கிறார். சகோதரர் அவர் சொல்கிறார், இந்த குர்ஆனை படித்த பிறகுதான் எனக்கு நிம்மதி கிடைத்தது.
எனக்கு சந்தோஷம் கிடைத்தது. அந்த குர்ஆனை படித்த பிறகு சகோதரர்களே உடனே உடனே கலிமா சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாத்தை தழுவுகிறார். எப்படிப்பட்ட மனுஷங்க, எப்படிப்பட்ட மனுஷன்! கோடான கோடி ரசிகர்களை வைத்திருந்தார், கோடான கோடி செல்வங்கள் அவர் காலடி கொட்டப்பட்டது. அப்படி இருந்து அவர் சொன்னார், எனக்கு எங்க போனால் நிம்மதி இல்லை, குர்ஆனை தொட்ட பிறகு தான் எனக்கு நிம்மதி கிடைத்தது. பாருங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயம். இஸ்லாம் ஒரு மனிதனை எப்படி ஈர்க்குது பாருங்க. இஸ்லாத்தை எப்படி கஷிஷ் இருக்கு பாருங்க. அதே போன்று தான் அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்றால் இஸ்லாத்தை, அதாவது உலகத்திலே அமெரிக்காவில் ஒரு பிரபலமான ஒரு குத்து சண்டை வீரர் மைக் டைசன் இருந்தார்ல, எல்லாருக்கும் தெரியும், பிரபலமான மனுஷன், எல்லா வசதி அவருக்கு இருந்துச்சு, ஆனா நிம்மதி மட்டும் இல்லை. சகோதரர்களே, அவரும் அப்படித்தான் திருமறை குர்ஆனை வாசித்து பார்க்கிறார். திருமறை குர்ஆனை வாசித்த பிறகு அதே இடத்திலே கலிமா சொல்கிறார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். கலிமா சொன்ன பிறகு சகோதரர்களே அதிகமாக அதிகமாக காபத்துல்லாவிலே தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார். எந்த சக்திக்கு இது? குர்ஆன் நாம் படிக்கலையா? அவங்க குர்ஆன் படிக்கிறாங்க, எப்படி இஸ்லாத்தை தழுவுறாங்க பாருங்க. அதே போல கிரிக்கெட் வீரர் யூசுப் ரியானா தெரியல, அவரும் அப்படியே போன்றுதான் குர்ஆனை வாசித்து பார்த்து சகோதரர்களே யூசுப் முகமது யூசுப் என்ற பெயர் மாற்றிக் கொள்கிறார். எப்படிப்பட்ட பிரபலங்கள்! அதே போன்று தான் நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள், அதே போன்று தான் ஆயிரக்கணக்கான பாதிரியார்கள். நாம் ஏதாவது சொல்கிறோமா? குர்ஆனை படிக்கிறார்கள், குர்ஆனை வாசிக்கிறார்கள், குர்ஆனை புரிந்து கொள்கிறார்கள், இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். சகோதரரை சிந்தித்து பாருங்க, அவர்கள் படித்தவுடனே குர்ஆன் அவர்கள் எப்படி ஈர்க்கிறது பாருங்க. குர்ஆனுடைய கஷிஷ பாருங்க, குர்ஆனுடைய கரிஷ்மாவை பாருங்க. சகோதரர்களே, இப்படிப்பட்ட உயிரோட்டத்தை அவர்கள் பார்க்கிறார்கள், நம்மால் பார்க்க முடிகிறதா? குர்ஆனை தொடுறோமா? குர்ஆனை ஓதுகிறோமா? சகோதரர்கள், ஒரு வீட்டுல குழந்தைங்களா இருப்பாங்கல்ல, தாய் என்ன செய்வாங்க தெரியுமா? ஏதாவது காசு பணத்தை ஒளிச்சு வைக்கணும்னா குர்ஆன் வச்சிருவாங்க. ஏன்னா வீட்டுல இருக்கிற எல்லா இடத்தையும் தேடுவான், ஆனா குர்ஆனை மட்டும் திறந்து பார்க்கறது இல்லை. விளையாட்டுக்கு கூட நம்ம குர்ஆனை திறந்து பார்க்கறது இல்லை. அந்த மாதிரி நிலையில் தான் சகோதரி இருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் குர்ஆன் இருக்கின்ற சாதாரண விஷயம் அல்ல, மறுமை நாளிலே மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக குர்ஆன் மாறும். இந்த கஷிஷை அவர்கள் பார்க்கிறார்கள், இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். சகோதரர்களை, இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அன்பானவர்களே, ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நாம் தொழுகிறோம் இல்ல, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு துவா கபூல் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் துவா கபூல் செய்யப்படுகிறது, துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனால் தான் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், இறைவா எனக்கு இந்த உலகிலும் வெற்றியை தான், மறுமையிலும் வெற்றி தான், கபருடைய வேதனைகளை காப்பாற்றுவாயாக. அது மட்டுமல்ல, இந்த துவாவை அதிகமாக கேளுங்கள். மன் கான ஆகிர கலாமி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. இறைவா, நாங்கள் முஸ்லிமாக இருக்க வேண்டும், முஸ்லிமாக வாழ வேண்டும், முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். இந்த துவாவை அதிகமாக கேளுங்க. இந்த துவாவை அதிகமாக கேட்டால் என்ன பிரயோஜனம் தெரியுமா? நாம் மௌத்துடைய நேரத்தில், மரணத்துடைய நேரத்தில், சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கும் போது ஷைத்தான் வெளிக்கெடுப்பான், ஷைத்தான் வெளிக்கெடுப்பான். அந்த சமயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கலிமாவை நினைவூட்டுவான். அந்த கலிமா சொல்லி நம் உயிர் பிரியும். இதை விட ஒரு பாக்கியம் உலகத்தில் வேற ஏதாவது இருக்கிறதா? இதை விட ஒரு வெற்றி உலகத்தில் வேற ஏதாவது இருக்கிறதா? எனவே அன்பானவர்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை அதிகமாக கேளுங்கள், நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல அன்பான மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மக்கள் இப்ப அதிகம் மசாயில் கேட்பாங்க. அதுல நான் தொழுகைக்கு வர்றேன், சிறுநீர், அதாவது சிறுநீரை, காற்றை, மலம் ஜலத்தை, மலத்தை அடக்கி கொண்டு தொழலாமா? இது எல்லா முஸ்லீம்களுக்கும் அதாவது மசாயில் தெரியும், தெரியக்கூடிய விஷயம். இப்போ ஒரு வர்றாரு, தொழுகைக்கு வர்றாரு, காற்றை அடக்கி கொண்டு, காற்றுனா தெரியுது இல்ல, காற்றை அடக்கி கொண்டு, மலத்தை அடக்கி கொண்டு, இல்ல சிறுநீரை அடக்கி கொண்டு தொழலாமா? அப்படி தொழுதா தொழுகை கூடுமா என்று பல பேர் கேட்கிறார் சகோதரர்களே. ஆனால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா யுஸல்லி அர்-ரஜுல வ ஹுவ ஹாகிம். யாராவது சிறுநீரை அடக்கிக் கொண்டு, மலத்தை மலத்தை அடக்கிக் கொண்டு, காற்றை அடக்கிக் கொண்டு தொழுதால் அந்த தொழுகை அதாவது எந்த அளவுக்கு என்றால் ஹதீஸில் இருக்கின்றது, அப்படி தொழக்கூடாது. சரி, அப்படி தொழுது விட்டால் தொழுகை ஏற்றுக்கொள்ளுமா என்று சொன்னால் அதுல பிரச்சனை. சில பேர் ஏற்றுக்கொள்ளும், சில ஏற்றுக்கொள்ளாத சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, அதே போல சில பேர் என்ன செய்வாங்கன்னா தொழுவாங்க. அவர் தொழக்கூடிய நேரத்திலே சிறுநீர் அதாவது அடக்க முடியல, காற்று அடக்க முடியல, மலம் அப்படியே அதாவது அதாவது அந்த மலத்துடைய வீரியம் அதிகமா இருக்கு. அந்த சேர்த்து அவர் என்ன செய்யணும்? அதிகமாக அவனால் கண்ட்ரோல் முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும்னா ஒரு அளவு கண்ட்ரோல் முடியும் தொழுதலாம். அப்படி இல்லை என்று சொன்னா தொழுகையை முடித்துக் கொண்டு கூட அவர் என்ன செய்யணும்? அது அந்த சேவைகளை முடித்து விட்டு தான் தொழ வேண்டும்.
எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயத்தை முஸ்லீம் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த சிறுநீரை அடக்கிக் கொண்டு, மலத்தை அடக்கிக் கொண்டு, காற்றை அடக்கிக் கொண்டு யாராவது தொழுதால் அந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுக்கிறாங்க. அதனால தான் எந்த பள்ளிவாசல் போனாலும் சிறுநீருக்காக வேண்டி அதுக்காக என்ன செய்வாங்க, அந்த உபாதைகளுக்காக வசதி செய்து வச்சிருப்பாங்க. எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு தென்பட்டால் நீங்க என்ன செய்யுங்க, முதல்ல அந்த அந்த வேலையை பாருங்க. இப்ப உதாரணமாக ஒருத்தர் வர்றாருங்க, பள்ளிவாசல் வர்றாரு, இமாம் சார் ரெண்டாவது ரகாத்துல இருக்காரு, இல்ல மூணாவது ரகாத்துல இருக்காரு, இல்ல நாலாவது ரகாத்துல இருக்காரு. ஆனா அவருக்கு சிறுநீர் என்ன செய்யுது, அடைய முட்டிக்கிட்டு இருக்கு, காற்று அடக்கிட்டு இருக்காரு, மலஜலம் அதிகமா அதாவது வேகமா இருக்கு என்று சொன்னால் அவர் முதல்ல என்ன செய்யணும், தொழுகைக்கு வரக்கூடாது, முதல்ல அதை முடிச்சுட்டு தான் தொழுகைக்கு வரணும். நீங்கள் தொழும்போது அமைதியாக நிம்மதியாக தொழ வேண்டும். இது தான் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே முஸ்லிம்களே, இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை அறிந்து செயல்பட்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த மசாயில்களுடைய நன்மை இருக்கின்றது, மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்துள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட தான் சேர்ந்து ஓதுங்க.